உச்சநீதிமன்றத்தில் அதிரடியான நகர்வுகள் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு திமுகவினுடைய இரண்டு அமைச்சர்களின் மீது தொங்கிக் கொண்டிருந்த கத்தியை உச்சநீதிமன்றம் விலக்கி வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய இரண்டு முக்கிய அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் கே கே எஸ் எஸ் R மற்றும் தங்கம் தென்னரசு ஆகிய இரண்டு பேருமான வழக்கு, அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உயர் நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுவமோட்டோவாக எடுத்து வழக்கை மறுதிறப்பு செய்ததற்கு உச்சநீதிமன்றம் அதிரடியான தடை கொடுத்திருக்கிறது. என்ன நடக்கிறது உச்சநீதிமன்றத்தில்? முதற் சுற்றில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அரசியல் ரீதியான ஒரு வெற்றி. ஸ்டாலின் அரசு ஒரு சின்ன குஷன்ல கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவே உட்கார்ந்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் நடந்தது என்ன? இதே நிலைதான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய மற்ற திமுக அமைச்சர்கள், முன்னாள் அதிமுக அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகளிலும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இங்க சென்னையில உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கிறார். அவருக்கான போர்ட்ஃபோலியோவாக கொடுக்கப்பட்டது என்பது எம்பி எம்எல்ஏஸ், நம்முடைய முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இவங்களுடைய இவர்கள் சந்திக்கக்கூடிய வழக்குகளுக்கெல்லாம் ஸ்பெஷலாக கோர்ட் இருக்குது. அந்த கோர்ட்டுக்கான அப்பீலேட்டாக அதில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கறதுக்குன்னு அவருக்கான போர்ட்ஃபோலியோ சென்னை உயர்நீதிமன்றத்தால் ஒதுக்கப்பட்டது. அந்த சூழலில் தான் ஆனந்த் வெங்கடேஷ் சில வழக்குகளை எடுக்கிறார். அதாவது அந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க. ஒன்று, அந்த வழக்கிலிருந்து சம்மந்தப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வழக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவிஏசி, அவன் தமிழ்நாட்டினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை தான் அதில் பொறுப்பாக இருக்கும். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இவங்க மேலே எந்த குற்றமும் இருக்குன்னு சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி ஃபைலை க்ளோஸ் பண்ணியிருந்திருக்கலாம். இப்படி பல வகையில் நடந்து நீதிமன்றம் அவர்களை வழக்கு ட்ரையல் முடிஞ்சு அவங்க மேலே குற்றத்தை நிரூபிக்க முடியலன்னு ஒன்று விடுதலை பண்ணியிருக்கணும், இல்லைன்னா வழக்கிலேயே பாதியிலிருந்து விடுவித்திருக்கும். இப்படியான வழக்குகளை தேடி பிடிச்சி எடுக்கிறாரு. அவர் குறிப்பிட்ட விஷயம் என்பது ட்ரையல் கோர்ஸ், விசாரணை நீதிமன்றங்கள் ஆளுங்கட்சியோடும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களோடும் விசாரணை அமைப்புகளோடும் ஒரே நேர்கோட்டில் ஒன்றா பயணித்திருக்கிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பகீர் குற்றச்சாட்டை நம்ம ட்ரையல் கோர்ட்ஸ் மீது வைத்தார். வைத்து விட்டு அந்த வழக்குகளை எடுத்து விசாரித்து சில வழக்குகளை மறுதிறவு செய்யணும் அப்படின்னு உத்தரவும் இடுகிறார். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலரும் வருவாங்க. அதில் தான் பொன்முடி அவர்கள் மீதான ஒரு சொத்து குவிப்பு வழக்கு மறுதிறப்பு செய்யப்பட்டது. அதே போல் K K S S R K K S S R Ramachandran அவர்களுடையது, அதே போல் தங்கம் தென்னரசு, இப்படியாக வழக்குகள் மறுதிறவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு நடுவில் அதிமுக தரப்பிலிருந்து ஓபிஎஸும் அதே போல் முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகிய இரண்டு பேர், முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ், முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகிய ரெண்டு பேருடைய வழக்கும் கூட எடுக்கப்பட்டது. இதில் I think வளர்மதியினுடைய கேஸும் அதே போல் பொன்முடி அவர்களுடைய கேஸும் மேலே அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போய் சுவோமோட்டோவை அதுக்கடுத்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்ததும் அடுத்த ஹியரிங் விசாரிக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவை வாங்கி வந்திருக்கிறார்கள். அதனால் அவங்க வழக்கை இப்போ ஹைகோர்ட் விசாரிக்கல. கே கே எஸ் எஸ்ஆருக்கும் தங்கம் தென்னரசுக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த வழக்கை தீர விசாரிச்சுட்டு ஒரு அதிரடியான உத்தரவை கடந்த மாதம் இடுகிறார். என்ன அப்படின்னா, இந்த வழக்கு முழுக்க முழுக்க போதுமான அளவுக்கு மைண்டை செலுத்தாமல் விசாரணை நீதிமன்றம் இவர்களை விடுவித்திருக்கிறது, இது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை மறுபடியும் முதல்ல இருந்து விசாரிக்கணும், டெய்லி விசாரிக்கணும். நான் சொல்கிற ஒரு டேட்ல இருந்து டெய்லி இவங்க போய் கோர்ட்டில் ஆஜராகணும். அது என்ன கோர்ட்டோ, அவங்க ஊரில் என்னென்னு எந்த நீதிமன்றம் இருக்கோ ட்ரையல் கோர்ட்டு, அங்கே போயிட்டு தினசரி ஆஜராகி இந்த வழக்கை இவங்க அட்டன் பண்ணணும். இவங்களுக்கான இது விசாரணையை மு ப்ராப்பராக முடிச்சு மறுபடியும் தீர்ப்பு எழுதணும் அப்படின்னு அந்த வழக்கை மறுதிறப்பு செய்து டே டு டே அப்படின்னு ரெண்டு பேருக்கும் டேட்டும் கொடுத்து செப்டம்பர் மாதத்தில் முதல் வாரத்தில் தங்கம் தென்னரசு, ரெண்டாம் வாரத்தில் கே கே எஸ்எஸ்ஆர்னு நினைக்கிறேன், அது சப்ஜெக்ட் டு இன்டர்சேஞ்ச் அப்படி சொல்லி இதுலேருந்து நீங்கள் டெய்லி கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. அதே போல் குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் தொகை பாண்டு செலுத்தி நீங்கள் வர்றதுக்கான அந்த விஷயங்களை ப்ராசஸை பார்த்துக்கோங்க அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் செப்டம்பர் ஒன்பது இந்த தேதியிலேருந்து இப்போ வெள்ளி திங்கட்கிழமையிலேருந்து அது தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை தான் எதிர்த்து கே கே எஸ்எஸ்ஆர் மற்றும் தங்கம் தென்னரசு ஆகியோர் உச்சநீதிமன்றத்துக்கு எஸ்எல்பி பெட்டிஷனாக அதை நகர்த்துறாங்க. இது உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் ரிஷிகேஷ் ராய் மற்றும் justice P K Mishra, Prashant Kumar Mishra ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக விசாரணைக்கு வருகிறது. இதுக்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே, இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே ரெண்டு நாள் முழுக்க மூத்த வழக்கறிஞர்கள் டெல்லிக்கு கே கே எஸ்எஸ்ஆரும் சரி சரி அதே போல் தங்கம் தென்னரசும் போயிட்டு ரொம்ப டீட்டெயிலான டிஸ்கஷனை தங்களுடைய லாயர்ஸோட நடத்தினாங்க. இந்தியாவினுடைய best legal brains, few of the list best legal brains, மிகச்சிறந்த அந்த வக்கீலாக வாதத்திறமை மிக்கவர்களை தான் ஆப்வியஸ்லி அவங்க அமர்த்தியிருந்தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி, அதே போல் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி ஆகிய இரண்டு பேரும் தங்கம் தென்னரசு அதே போல் அவருடைய இணையர் மணிமேகலை ரெண்டு பேருக்காகவும் ஆஜராகிறாங்க. முகுல் ரோஹத்கி தங்கம் தென்னரசுக்கும் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவங்களுடைய இணையர் மணிமேகலைக்கும் ஆஜராகிறாங்க. இந்த பக்கம் கே கே எஸ் எஸ்ஆருக்கு மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், அதே போல் மூத்த வழக்கறிஞர் டாக்டர் எஸ் முரளிதர் ஆகியோர் ஆதிலக்ஷ்மி கே கே எஸ் எஸ்ஆருடைய இணையர் மனைவி அவங்களுக்காகவும் ஆஜராகிறாங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தா டாக்டர் எஸ் முரளிதர் வந்து முன்னாள் ஜஸ்டிஸாக இருந்தவர். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா I think ஒரிசால நினைக்கிறேன் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அவருக்கு ஆக்சுவலாக டிரான்ஸ்ஃபர் போட்டு இங்கே தமிழ்நாடு வர வேண்டியது, மோடி அரசு அதை மூவ் பண்ணல. பாஜக அரசை குறிப்பாக டெல்லியில் சிஏ எதிர்ப்பு போராட்டத்தில் நடைபெற்ற கலவரங்களை அவர் கேள்வி கேட்டார் என்பதற்காகவே டிரான்ஸ்ஃபர் போடப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம். I think அவர் தான் நினைக்கிறேன் டாக்டர் எஸ் முரளிதர், அதே போல் கபில் சிபல், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவில் லீகல் ப்ரொஃபஷனில் நீங்கள் உங்கள் நேம் சொன்னால் தெரியாத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு துறையில் மிக மீ பீக்கில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரையும் உள்ளே இறக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இவங்க எதிர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் டெக்னிக்கலாக இந்த வழக்குக்கு எப்படி ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய அந்த உத்தரவுக்கு தடை ஏன் கொடுக்கப்பட்டது, அதுக்கு என்ன டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸ் வச்சாங்கிறத நம்ம பார்க்கலாம். மொதல் விஷயம் ப்ரொசீஜர். உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அமர்வு, தனி நீதிபதி அமர்வு, இதை ஃபாலோ பண்ண ப்ரொசீஜர்ஸே பெரிய லேப்ஸ் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஏன்னா ஒரு சுவமோட்டோ கிரிமினல் ரிவிஷனில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது how the high court while exercising criminal revision could have held that the closure report filed by D V A C are not acceptable அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு வழக்கை மறு விசாரணை செய்யணும்னு உத்தரவிடக்கூடிய காலகட்டத்தில் க்ளோசர் ரிப்போர்ட்டை நீங்கள் எப்படி சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது இந்த வழக்கை முடிச்சு வைக்கலான்னு லஞ்ச ஒழிப்புத்துறை, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை சொன்னதை நீங்கள் ரெவ்யூ எடுக்கிறீங்கன்னா ஒன்று ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் விசாரிக்கலாம், இல்லை விசாரிக்க சொல்லலாம், ஒரு முன்முடிவோடு இதை நீங்கள் அணுகுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை அவங்க வைக்கிறாங்க. அதே போல் இன்னொரு விஷயம் அவங்க கேட்குறாங்க, விசாரணை நீதிமன்றத்துடைய நீதிபதி நீங்கள் அவரை சந்தேகப்படுறீங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. நம்ம இதை ஆக்சுவலாக இந்த செகண்ட் ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை நம்ம எங்கேயோ பேசின மாதிரி இருக்குல்ல, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. நேற்றைக்கு அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞராக ஆஜரான A S G additional solicitor general S V Raju இந்த பாயிண்ட்டை தான் சொன்னார். அவர் வேறு மாதிரி சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே பாயிண்ட், ஒரே லைனுக்கு வரும். இங்கே என்ன சொல்லுது, K K S S R Thangam தென்னரசனோட சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க, ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் சென்னை உயர்நீதிமன்றம் டிவிஎஸ்சி லஞ்ச ஒழிப்புத்துறையோடு சேர்த்து ட்ரையல் கோர்ட்டும் ஒன்றா இணைஞ்சு வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது என்பது விசாரணை நீதிபதியினுடைய அந்த அதிகாரத்தை ஹை கோர்ட்டு தன்வயப்படுத்துவதாக ஆகிறது, அதை பிடுங்கிக் கொள்கிறது. கிட்டத்தட்ட அந்த டோனில் அவங்க அதை எடுத்துடுறாங்க, கைப்பற்றுறாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்த்துக்கலாம். அப்படி கைப்பற்றுற மாதிரி இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. இது அப்படியே ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டு இடியில் என்ன சொன்னாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீங்கள் பெயில் கொடுத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன டெல்லி ஹைகோர்ட்டை அது வந்து மட்டம் தட்டுற மாதிரி ஆயிரும்னு ஒரு ஒரு டிஃபென்ஸ் எடுத்தாங்க. பட் அஃப்கோர்ஸ் ரெண்டும் வெவ்வேறு வழக்குகள், வெவ்வேறு சுச்சுவேஷன்ஸ் நம்ம வச்சுப்போம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டை தான், வாதத்தை தான் அவங்க முன்வைக்கிறாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே கான்ட்ரரி ஆகுது அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இதற்கு முன்பாக வினய் தியாகி அப்படின்னு ஒரு ஃபேமஸ் கேஸ் இருக்குது. அந்த கேஸில் அவங்க சொன்ன எல்லா கைட்லைன்ஸும் பண்ணிங்க, ஒருவரை கைது பண்ணுறாங்க அப்படின்னா போலீஸ் கைது பண்ணுது, ஆறு மணிக்கு பிறகு கைது பண்ணுது. பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, ஆண்கள் கைதுன்னா அதுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது, நீங்கள் எவ்வளோ டைம்குள்ளே அவங்கள வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணி காவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்படியான பல விஷயங்கள்லாம் இருக்குது. ஓவர் நைட்டு நீங்கள் தங்க வைக்கணுமா, கைதின் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள், இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொசீஜரல் கைட்லைன்ஸாக கடந்த காலத்தில் பல வழக்குகளில் உச்சநீதிமன்றம் கொடுத்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரம் வச்சுட்டு இங்கே வந்தோம் அப்படின்னா, ஒரு ஹை கோர்ட் உயர்நீதிமன்றம் அல்லது கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸு ஒரு பாயிண்ட், ஒரு வழக்கு அந்த மாதிரி சோமோட்டோவாக எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டு அதில் வரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்குள்ள அவங்களால செய்ய முடியும்னு ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, வினை தியாகி அப்படிங்கிற அந்த கேஸில் வந்திருக்கு. அதை மீறுவதாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது அப்படின்னு செகண்ட் பாயிண்ட் வைக்கிறாங்க. மூணாவது ஒரு பாயிண்ட் குறிப்பிடுறாங்க. ஒரு அதாவது Chief Justice of Madras High Court, அப்போ வந்து திரு எஸ் வி கங்கபுர்வாலா அவர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் இருந்தார் நடுவில். ஸோ கங்கபுர்வாலா அவர்கள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து இந்த வந்து சோமோட்டோவை நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா இது மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றுவாங்க. இப்போ நீங்கள் எம்பி எம்எல்ஏ கோர்ட்டு பா இதை பார்க்குறீங்களா, இன்னொரு ஜட்ஜ் நீங்கள் ஃபேமிலி கோர்ட்ஸ் டிவோர்ஸ் கேசஸ் இந்த மாதிரி அதை பாருங்கள், சிவில் கேசஸ் கோர்த்தவங்க, இங்கே இருக்கக்கூடிய பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு இன்சார்ஜாக ஒரு ஜட்ஜ் இருப்பார். இடி கேசஸ் அதனோட அப்பீல்ஸ் வருதா, அதே போல் கோ வாரண்ட்டோ வந்தால் அதுக்கு ஒரு ஜட்ஜு, இந்த மாதிரிலாம் பிரித்து வச்சுருப்பாங்க. அப்படி பிரித்து வைக்கும்போது இதுவரை தான் இதுக்குன்னு சீஃப் ஜஸ்டிஸ் தான் பிரித்து கொடுப்பார், இந்த இந்த போர்ட்ஃபோலியோ நீங்கள் பாருங்கன்னு. அப்படி கொடுக்கும்போது ஒரு ஜட்ஜிக்கிட்ட அதை கொடுக்குறாரு. இப்போ தேர்ட் பாயிண்ட் நம்ம கொஞ்சம் டெக்னிக்கலாக பார்க்கணும். என்ன அப்படின்னா, இப்போ அன்னைக்கு இருந்த சீஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்கிறாரு, ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் கிட்ட எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு வழக்கை நீங்கள் பாருங்கன்னு கொடுத்துட்டாரு. ஆச்சா, இவர் எடுத்து அதில் இருக்கக்கூடிய வழக்குகள் அப்படின்னுட்டு மூடப்பட்ட வழக்கு ஒன்று எடுத்து பார்க்குறாரு. ஆனால் இப்போ இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் நீங்கள் வந்து அதை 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 இதுவாக பாருங்கள், ஒரு ஜட்ஜி, அதாவது ட்ரையல் கோர்ட் விசாரணை நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜி இந்த ரெண்டு பேரையும் கே கே எஸ் எஸ்ஆரையும் தங்கம் தென்னரசையும் டிவிஏசி சொல்லுது அவங்களுக்கு இதில் சம்மந்தம் இருக்க மாதிரி தெரியலங்கிறது அதை ஏற்றுக்கிட்டு விடுவிச்சிட்றாங்க, வழக்கில் இருந்தே அவங்கள கிளியர் பண்ணிடுறாங்க. இது பண்ணது ஒரு சிங்கிள் ஜட்ஜு விசாரணை நீதிமன்றத்தில். இதை எடுக்க அப்பீலுக்கு எடுக்கக்கூடிய ஒரு சிங்கிள் ஜட்ஜாக இருக்கார். அப்போ ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னாலே அஃப்கோர்ஸ் இது ஹைகோர்ட்டாகவே இருந்தாலும் கூட இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு தான் நீங்கள் அதை அசைன் பண்ணியிருக்கணும். ஒரு சிங்கிள் ஜட்ஜினுடைய ஜட்ஜ்மெண்ட்டை ஓரம் செட் அசைட் பண்ணுவதற்கு இன்னொரு சிங்கிள் ஜட்ஜ் வருவது என்பதை கூட பல நேரங்களில் கேள்விக்கு நம்ம உட்படுத்த வேண்டியிருக்கிறது. Contrary to the rules of the high court, ஹைகோர்ட்டினுடைய விதிமுறைகளுக்கு இது எதிராக இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. எம்பிஎம்எல்ஏஸ் கேஸ் ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டு பேருக்கு தான் அசைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஏற்கனவே ஹைகோர்ட்டினுடைய ரூல்ஸாக இருக்கிறது என மூத்த வழக்கறிஞர்கள் அதில் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மிக முக்கியமானதாக பார்க்கணும். இதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு, ஏன்னா டிவிஎஸ்சி தான் இதில் நமக்கு ஆப்வியஸாக விசாரணை அமைப்பு இல்லையா, அவங்க தரப்பில் தமிழ்நாடு அரசினுடைய அட்வொகேட் ஜெனரல் ஏஜி திரு பி எஸ் ராமன் அவர்கள் போயிட்டு ஆஜராகிறாரு. உச்சநீதிமன்றத்தில் அவரும் ஆஜராகி அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்பது, நாங்களே ஆக்சுவலாக ஒரு பெட்டிஷன் போடலான்னு இருந்தோம், அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் K K S S R Ramachandran ஆகியோரின் மீது உச்சநீதிமன்றம் போட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கு அது சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு எதிராக, ஏன்னா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் மறுபடியும் வழக்கு விசாரணைங்கிறதுக்கு எதிராக நாங்களே கேஸ் போடலான்னு இருந்தோம் மயிலாட். ஏன்னா டிவிஏசியை வந்து அவர் கம்ப்ளீட்டாக கடுமையாக விமர்சித்திருக்கிறார், எங்கள் மீது எங்கள் சந்தேகத்தை அவர் வைத்திருக்கிறார் அப்படின்னும் போது எங்களுடைய நாங்கள் விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சதுக்கு எதிராக நீதிபதியினுடைய தீர்ப்பு இருக்குது, எனவே நாங்களே அப்பீலுக்கு வரலான்னு இருந்தோம் அப்படின்னு அரசின் சார்பில், அதாவது தமிழ்நாடு அரசு தங்கம் தென்னரசு மற்றும் கே கே எஸ் எஸ்ஆரோடு அவர்கள் குற்றமற்றவர்கள் என தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை சொன்னதை தான் மறுபடியும் மறுபதிவு செய்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்படியானதாக விஷயங்கள் எல்லாம் கேட்டுட்டு தான் ஜஸ்டிஸ் ரிஷிகேஷ் ராய் மற்றும் justice Prashant Kumar Mishra, P K Mishra ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு இன்றைக்கு ஒரு இடைக்கால தடையை விதித்திருக்கிறார்கள். இடைக்கால தடை அப்படின்னும் போது அது இன்ட்ரிம் ஸ்டே, பெர்மனன்ட் ஸ்டே அப்படிங்கிறது. இன்ட்ரிம் ஸ்டேங்கிறது சமயத்தில் கேஸ் அடுத்த ஹியரிங் வர வரைக்கும் ஸ்டேங்கிற மாதிரியான மீனிங்கில் தான் நம்ம இன்ட்ரிம் ஸ்டேன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு ஸ்டே அப்படிங்கிறது இது எவ்வளோ காலம் கொண்டு போகப்படும் அப்படின்னா காலவரையின்றி கூட நகர்த்தப்படலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இது வந்து லீகலாக கோர்ட்டில் நடந்தது. இரண்டு அது நம்ம பா பார்த்தோம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குமான லீகல் வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்பீலுக்கு போகும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஹைகோர்ட் ரூல்ஸு அது சார்ந்த விஷயங்களை கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் பவர் ஆஃப் ட்ரையல் கோர்ட்ஸை வந்து உயர்நீதிமன்றம் தன்வயப்படுத்தி எடுத்துக்கொள்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இது கான்ட்ரரி, அதாவது this is in sync with the defence taken by E D, sorry C B I in Arvind Kejriwal bail case அப்படிங்கிறது தான் நம்ம சும்மா ஒரு ஒரு ரேண்டம் மேப்பிங்காக பார்த்துக்கலாம். ஸோ அரசியல் ரீதியாக இது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அரசியல் ரீதியாக இந்த இரண்டு அமைச்சர்கள், தங்கம் தென்னரசு தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு நிதியமைச்சர் மற்றும் மின்சாரமும் அவர் தான் செந்தில் பாலாஜி சிறைக்கு போன பிறகு அதை வந்து கூடுதல் இலாக்காவாக கவனிச்சுக்கிறாரு. அதே போல் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா திரு K K S S R Ramachandran அவர்கள் வருவாய் மற்றும் பேரிடர் அதுக்கான அமைச்சராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ரெவென்யூ அண்டு இதுதான் நம்முடைய பேரிடர் மீட்பு அதுக்கான விஷயங்கள் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கேஸ்கில் ஸ்டே கொடுக்கலனா என்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸ்டே கொடுக்கலன்னா இப்போ நாளை திங்கக்கிழமையிலேருந்து என்ன பண்ணணும், டெய்லி தங்கம் தென்னரசு கோர்ட்டுக்கு போகணும். அதுக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு கே கே எஸ் ஆர் கொடுத்துருந்தாருன்னு நினைக்கிறேன், அவரும் கோர்ட்டுக்கு போகணும். டெய்லி இவங்க கோர்ட்டுக்கு போய் போய் ஆஜராகி வழக்கு விசாரணையை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய கேபினட் சார்ந்த முடிவுகளோ அல்லது அரசு சார்ந்த முடிவுகளோ துறை சார்ந்த முடிவுகளோ இது அப்படியே சோக்காயிருக்கும். இதை கூட ஒரு ஓரம் வச்சிடலாம். இன்னொரு பாயிண்ட் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த கேஸ்க்கு அவங்க போக ஆரம்பித்தா அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கினுடைய அந்த எஃப்ஐஆர் இருக்கு இல்லையா, அது இப்போ ஆக்டிவாக இருக்குது, அலைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி ஆக்டிவாக அலைவாக இருந்ததுன்னா அந்த வழக்கை அவர் இவர் மீது நூ அறுபது கோடி, இவர் மீது முப்பது கோடி, இருபது கோடி, ஏதோ ஒரு கோடி இருக்கு இல்லையா, இது உயிரோடு இருந்தால் எஃப்ஐஆர் அந்த சார்ஜ் உயிரோடு இருந்தால் இடி எந்த விதமான தயக்கமும் இன்றி நேரடியாக உள்ள வந்து தங்கம் தென்னரசையும் கே கே எஸ் எஸ்ஆரின் மீதும் வழக்கு பதிவு செய்து பிஎம்எல்ஏ சட்டத்தில் அவர்களை விசாரிக்க எல்லா விதமான முகாந்திரங்களும் திறந்திருக்கிறது அப்படின்னு மாறிடும். இது இன்னைக்கு தடைப்பட்டு போயிருக்கிறது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த வழக்கை மறு விசாரணை செய்ய வேண்டும் என்கிற உத்தரவுக்கு தடை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்னைய டேட்டுக்கு ஸ்டேட்டஸ் கோ ஆன்டே வரும்போது ஏற்கனவே அவர்கள் விடுவிக்கப்பட்டது தான் இன்றைய தேதியிலும் அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். கீழமை நீதிமன்றம், விசாரணை நீதிமன்றம் அவர்களை அவர்களோடு இந்த குற்றத்தில் எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்து ஏற்றுக்கொண்டு விடுவித்தார்கள் என்கிற ஸ்டேட்டஸ் கோ தான் நீங்கள் கண்டினியூ ஆகுது. So they are so safe.
இந்த இன்ட்ரீம் ஸ்டே எந்த மாதிரி போக போகுது, இதுக்கு எதிராக யார் மூவ் பண்ண போகிறாங்க, யாராவது தேர்ட் பார்ட்டி பெட்டிஷனர்ஸ் உள்ளே வருவாங்களாங்கிறதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த நிலைகளில் தான் தெரியும். இப்போ வந்து they are out of E D zone as of now. அவர்கள் தலைக்கு மேலே இருந்த ஒரு கத்தி, குறிப்பாக திமுக அரசுக்கு ரெண்டு முக்கிய அமைச்சர்களுக்கு இப்போது ரொம்ப சேஃப் ஜோனில் they are well and good. இந்த கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் எவ்வளோ தூரம் தொடர போகிறது? பாஜக இதற்கு பிறகு தமிழ்நாடு சென்ட்ரிக்காக நிறைய விஷயங்களை நகர்த்துவாங்களா? நகர்த்தினா என்னவாகும்? ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு ஒருத்தர் பெட்டிஷனை போட்டு இது இதை நீங்கள் பண்ணணும்னு போட்டு, ஏன்னா ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரை சொத்து குவிப்பு வழக்கில் ஹைகோர்ட் அவங்கள இது பண்ணி பண்ணதுக்கு எதிரான முறை மேல்முறையீடு வரவே இல்லை. அவர் காலமானார், காலமானதாக அறிவிக்கப்பட்டது. அடுத்த ஒரு மாதத்துக்கு பிறகு சின்னம்மா நீங்கள் தான் வரணும்னு போய் எல்லாம் சசிகலா மகாலில் விழுந்தாங்க. அந்த அம்மையார் முதலமைச்சராக முயற்சி செய்யும் பொழுது யாரோ திடீர்னு ஒரு பெட்டிஷனர் வேகமாக போய் இதை நீங்கள் விசாரிக்கணும்னு ஒரு பெட்டிஷனை போட்டு உடனே தீர்ப்பு வந்து சசிகலா சிறைக்கு போனதெல்லாம் நடந்தது. இந்த மாதிரி தேர்ட் பெட்டிஷனர்ஸ் திடீர் திடீர்னு கிளம்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்திய அரசியலில் நாம் மறுதளிக்க முடியாது அப்படிங்கிறதும் பார்க்க வேண்டியிருக்கு. Politically D M K is safe, legally D M K is on a comfort place as of now. அது நாளைக்கு எப்படி போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.